வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் அசோகனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் அசோகனின் லூஸ் டாக்கிங் குணம்தான். இந்த பட சமயத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன்பு கர்ணன் இருமலர்கள் ஷூட்டிங் சமயத்திலும் சிவாஜி அசோகன் இருவரும் பேசிக்கொள்வதில்லை. இருமலர்கள் படப்பிடிப்பில் நடந்த கசப்பான அனுபவத்துக்கு பிறகு இருவரும் பேசிக்கொள்வதில்லை. இருந்தாலும் இந்த படத்துக்காக நடிகர் திலகம் சற்று விட்டுக் கொடுத்து நடித்தார். கர்ணன் படப்பிடிப்பின் போதும் இருவருக்கும் இருந்த பிரச்சனை அப்போது பந்துலு, சித்ரா கிருஷ்ணசாமி போன்றவர்களால் தீர்த்து வைக்கப்பட்டு பின்னர் மீண்டும் முரடன் முத்து படத்தில் இணைந்து நடித்தார்கள். அதன் அதன் பிறகு மூன்று ஆண்டுகள் இருவரும் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. பின்னர் இருமலர்கள் படத்தில் இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் தன் ஆப்த நண்பரான அசோகனை நடிக்க வைத்தார். அசோகனிடம் லூஸ் டாக்கிங் என்ற கெட்ட வழக்கம் உண்டு. அடுத்தவர்கள் பற்றி கமெண்ட் அடித்துக் கொண்டே இருப்பார். அப்படி பேசிய ஒரு விஷயம் நடிகர் திலகத்தின் காதுக்கு எட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே பிரச்சனை வர நடிகர் திலகம் கோபம் கொண்டு ஏ சி திருலோகச்சந்தரிடம் இவருடைய சீன்களை எடுத்து முடிச்சுட்டு என்னை கூப்பிடும் என்று போய்விட்டார். அதன் பின்னர் இருவரும் வரும் சில காட்சிகள் மட்டும் தனித்தனி க்ளோஸ்அப்புகளாக எடுக்கப்பட்டு எடிட்டிங்கில் இணைக்கப்பட்டன. இந்த தகவலை கூறியவர் திரு எஸ் பி முத்துராமன். இதன் பிறகும் உயர்ந்த மனிதன் படத்தில் இணைந்து நடிக்க ஒப்புக்கொண்டது ஏ வி எம் சரவணனின் நட்புக்காகவே. முதலில் நடிகர் திலகம் டாக்டர் ரோலில் மேஜரையும் டிரைவர் ரோலில் முத்துராமனையும் சிபாரிசு செய்தாராம். ஆனால் அசோகனுக்கு டாக்டர் ரோல் தருவதாக உறுதியளித்து விட்டதாக சரவணன் சொல்ல நடிகர் திலகம் தன் கருத்தை வலியுறுத்தவில்லையாம். இந்த தகவலை சொன்னவர் திரு ஏ வி எம் சரவணன் அவர்கள். சிவாஜி விரும்பிய டாக்டர் பாத்திரத்தில் அசோகன் நடிக்கிறார் என்பது சிவாஜிக்கு பிடிக்கவில்லை. ஆனால் நடிக்க வந்துவிட்டால் தான் சொந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து நடிப்பதில் சிவாஜிக்கு நிகர் சிவாஜியே. உயர்ந்த மனிதனின் படப்பிடிப்பு கொடைக்கானலில் நடந்தபோது அப்போது சிவாஜியுடன் அசோகன், மேஜர் சுந்தரராஜன், சிவக்குமார், பாரதி போன்றவர்கள் இருந்தனர். ஒரு குறிப்பிட்ட காட்சியின் அந்த காட்சியில் சிவாஜியும் மற்றவர்களும் நடிக்க வேண்டும். ஆனால் அசோகனுக்கு அங்கே வேலையில்லை. ஆனால் அசோகன் அங்கே, அதாவது சிவாஜி நடித்துக் கொண்டிருக்கும் இடத்தின் அருகே மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் மத்தியில் நின்று கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார். இது சிவாஜிக்கு பிடிக்கவில்லை. எனினும் தானே பிரச்சனை செய்து படப்பிடிப்பை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று எண்ணி வெறுமனே இருந்துவிட்டார். அப்படி சிவாஜி வெறுமனே இருந்து விட்டது கண்டு அசோகனுக்கு நல்லதாக போய்விட்டது. அசோகனின் லொல்லு இன்னும் அதிகமாகிவிட்டது. அப்போ அப்போது எம் ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்ட சம்பவம் அந்த சமயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது.
எம் ஆர் ராதா எப்படி எம்ஜிஆரை சுட்டார், அப்போது எம்ஜிஆர் என்ன ஆனார், எம்ஜிஆரின் நிலைமை அப்போது எவ்வாறு இருந்தது என்பது பற்றி தன்னை சுற்றி இருந்த கூட்டத்திற்கு மோன ஆக்டிங் செய்து காட்டிக் கொண்டிருந்தார். கூட்டத்தினரும் ஓசியில் ஓரங்க நாடகம் நடப்பதை பார்க்க கசக்கவா செய்யும் ஆ என்று கூட்டம் அசோகனை சில சமயங்களில் கரவொலி சத்தமும் கேட்டது. இதையெல்லாம் சகித்துக் கொண்டிருந்த சிவாஜி இது ரொம்ப ஓவர் என்று எண்ணி சரவணனை அழைத்தார். சரவணனிடம் சொன்னார், இதோ பார் சரவணன், அவன் என்னை ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்றான், அவனை முதலில் இங்கிருந்து அப்புறப்படுத்து, அதுக்கு பின்னாலதான் நான் நடிப்பேன் என்று சொல்லிவிட்டார். சிவாஜி ஒன்னு அவனை பேக் பண்ணு, இல்லைன்னா என்னை பேக் பண்ணு என்று சொல்ல சரவணனுக்கு சிவாஜி சொல்வதில் உண்மை உள்ளது என்பதை புரிந்து கொண்டார். உடனே அசோகனிடம் சென்று அவரை வேறு இடத்துக்கு தள்ளி கொண்டு போனார். அப்புறமாக சிவாஜி தன் நடிப்பை தொடர்ந்தார். சிவாஜி மற்ற நடிகர்களுக்கு வழிவிட்டு அவர்களும் நன்றாக நடிக்கட்டும் என்கிற தாராளமான மனப்பான்மை கொண்டவர். உயர்ந்த மனிதன் படத்திலும் இப்படித்தான். அசோகன் குடித்துக்கொண்டே பேசும் வசனங்களுக்கு நடுவே சிவாஜிக்கு வேலையில்லை. இருந்தாலும் அசோகன் நடித்த அந்த இடங்கள் அனைவரும் பாராட்டும் வகையில் அமைந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஒன்றை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அசோகன் குடித்துவிட்டு சிவாஜியிடம் பேசும் அந்த குறிப்பிட்ட காட்சியில் சிவாஜி அசோகனுக்கு சொல்லிக் கொடுத்ததில் ஒரு சதவீதம் தான் அசோகன் நடித்து அசோகன் சிவாஜி சொல்லிக் கொடுத்ததை அப்படியே செய்திருந்தால் படம் அந்த காட்சி இன்னமும் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கும். இதை சொன்னவர் அவர் அசோகனின் நெருங்கிய நண்பர் தயாரிப்பாளருமான ஏ வி எம் சரவணன். உயர்ந்த மனிதன் படத்தில் வாணிஸ்ரீயை அசோகன் ஒரு தலையாக காதலிப்பார். ஆனால் வாணிஸ்ரீயோ சிவாஜியைத்தான் காதலிப்பார். இறுதியில் மனைவியை பிரிந்த சிவாஜி தன் மனைவி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் இறந்தாள் என்கிற உண்மை சிவாஜிக்கு தெரியாது. ஆனால் அசோகனுக்கு அந்த உண்மை தெரிய வரும். சிவாஜியின் மகன் சிவகுமார் தான் என்கிற உண்மை சிவாஜிக்கு தெரியாது. ஆனால் அசோக ஆனால் அசோகனுக்கு தெரியும். டாக்டராக வரும் அசோகன் கதாபாத்திரம் ஓர் இருதய நோயாளி. அப்போது அசோகன் கீழ்கண்டவைகளை தன் நடிப்பால் செய்து பேர் வாங்க வேண்டும். அவைகள்: உண்மை தெரிந்த அன்று அசோகன் அதிக அளவில் குடித்துவிட்டு சிவாஜியிடம் சிவக்குமார் தான் அவருடைய மகன் என்பதை சொல்ல வேண்டும். இரண்டு, அதே சமயத்தில் போதையில் பேச வேண்டும். மூன்று, சிவாஜியின் முன்னாள் மனைவியை பற்றி பேசி அவரின் கோபத்திற்கு ஆளாக நடிக்க வேண்டும். நான்கு, இறுதியில் வழிவந்தது போல அவதிப்பட வேண்டும். ஐந்து, அங்கே நின்று கொண்டிருக்கும் சிவக்குமாரை போக வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். ஆறு, இறுதியாக அசோகன் இறக்கும் தருவாயில் சத்யா சத்யா என்று சொல்லியபடி மடிய வேண்டும். இத்தனை வேலைகளை அசோகன் போன்ற நடிகரால் செய்ய முடியுமா? அவரால் அந்த கதாபாத்திரத்தை தாங்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சுவும் அவ்வாறே நினைத்தனர். என்ன செய்வது என்று அவர்களுக்கு புரியவில்லை. நிலைமையை புரிந்து கொண்டார் நடிகர் திலகம் சுதாரித்துக் கொண்டார். அசோகன் எப்படி அந்த முக்கியமான கட்டத்தில் அனைவரையும் கவரும் வகையில் நடிக்க வேண்டும் என்பதை சிவாஜி அசோகனுக்கு சொல்லிக் கொடுத்தார்.